இன்றைய மழைப்பொழிவை பொறுத்தளவில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் வந்து தமிழ்நாட்டின் அநேக பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு தெரிகிறது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், தென்காசி, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளில் இந்த ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவிற்கு சாதகம் தெரிகிறது. அதே போல் டெல்டா மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல் வடக்கு பகுதியிலும் மழை இருக்கும். தெற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழைப்பொழிவு இருக்கும். மத்திய மாவட்டங்களாம் திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு இருக்கும். அதிகாலை வேளையில் புதன்கிழமை 10ஆம் தேதி நாளை அதிகாலை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 12, 13, 14 ஒரு நிகழ்வு வருகை தர இருக்கு. ஆந்திர.